மாலை முரசு டிவி டிபேட், ஒரு சங்கி பேசுறாரு. இந்தியா சுதந்திரம் வாங்கினாங்க, அதுக்கு பிறகு இந்துக்கள்லாம் இங்க இருந்தோம், இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து தங்களுக்கு ஒரு தனி நாடு வேணும்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு பிறகு சரி ரைட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு சிலர் வந்து இல்ல இல்ல நாங்க போக விரும்பல, நாங்க இங்கேயே இருந்துக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி போனா போகுதுன்னு அவங்க எல்லாம் இருக்க விட்டோம். அத்தனை ஒரு டிவி ஷோல உட்கார்ந்து பேசுறாரு நண்பர்களே. அந்த பேச்சு அவர் பேசி முடித்து அந்த சத்தம் பக்கத்தில் இருந்தவர்களுடைய காதுகளுக்குள் விழுந்து முடிப்பதற்குள் அங்கிருந்து எதிர்ப்பு குரல் கிளம்பியது. இந்திரகுமார் என்கிற ஒரு ஊடகவியலாளர் மூலமாக கிளம்பியது. பேசியதற்கு அப்துல்லா தேவைப்படவில்லை நண்பர்களே, பேசியதற்கு ஒரு இம்ரான் தேவைப்படவில்லை. அந்த எதிர்வினையை ஆற்றுவதற்கு இங்கு இந்திரகுமார் போதும். அப்படிப்பட்ட சமூகமாக மாற்றி இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்த ஊடகவியலாளர் சொல்றாரு, அடுத்த ரவுண்டு உங்களுக்கு கொடுக்க முடியாது தலைவா, பேசாம பேச்ச நிறுத்திக்கிங்க, அதுதான் உங்களுக்கு மரியாதை. உங்க தொகுதியிலே ஒரு மேடையை போட்டு விஸ்வகர்மா திட்டத்தில் இருக்கக்கூடிய அருமை பெருமைகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா, நான் சொல்லி காட்டவா, பேசி பாருங்களேன், முடியல. அதனாலதான் பத்துக்கு பத்து ரூம்ல வானதி சீனிவாசன் கதவை பூரா அடைச்சிட்டு நம்மளுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் பாதிக்கப்படுது, நம்ம எல்லாரும் நம்ம குலத்தை வளர்க்க வேணாமா, பெருமையை வளர்க்க வேணாமான்னு மாறு வேஷம் போட்டுக்கிட்டு பேச வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டிருக்க முடியுது. பழங்குடியின சிறுவர் சிறுநீர் கழித்து கோவிலுக்குள்ள உள்ள போயிட்டாருன்றதுக்காக அவர் மீது சிறுநீர் கழித்து வீடியோ எடுத்து, மத்திய பிரதேச நினைக்கிறேன், வீடியோ எடுத்து சமூக ஊடகங்கள்ல பரப்பி அவ்வளவு பெரிய அடக்குமுறையை செய்தார்கள். எதுக்கு? கோவிலுக்குள்ள அந்த சிறுவன் நுழைந்தான் என்பதற்காக. இங்கே நான் தாண்டா ஆத்தா வந்திருக்கேன், சாமி வந்திருக்கேன்டா, நீ எல்லாம் கோவிலுக்குள்ள போகக்கூடாதுடான்னு சாமியின் பெயரால் வேடம் கட்டி ஒரு பெண்மணி ஆடினாலும் கலெக்டர் பெண்மணி ஒருத்தங்க கைய புடிச்சுக்கிட்டு உள்ள கூட்டிட்டு போவேன், முடிஞ்சதை பாருன்னு சொல்லி அந்த கோவிலுக்குள் நுழைய முடியாமல் இருந்த சிறுமியை உள்ளே அழைத்து சென்றார்கள். அந்த சைக்காலஜிக்கலான மாற்றம், சமூக மாற்றம் இங்க நடந்திருக்கு. மாடை வண்டியில ஏத்திட்டு போனாங்க, இது அறுப்புக்காக போற மாடுன்னு சொல்லி அப்பாவையும் பையனையும் கட்டி வச்சு அடிச்சாங்க. இதே இந்தியாவுல தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் ஒரு சகோதரியை நீ எப்படி இந்த தெருவுல பீஃப் கடை போடலாம்னு சொன்ன போது அந்த சகோதரி மேடையேறி சொன்னார், பத்திரிகையாளர்கள் மத்தியில் நின்று சொன்னார், இது என் நாடு, நான் அப்படித்தான் பீஃப் கடை போடுவேன், இது என்னுடைய உணவு, என்னுடைய உரிமை, தடுத்து பாருன்னு சொன்னாங்க. யார? ரோட்ல போற சாமானியனை பார்த்து சொல்லல, இந்தியாவையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன், ஐம்பத்தி ஆறு இன்ச்சு எனக்கு இருக்கிறதுன்னு சொல்லி வெட்டு புகழாரங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமரின் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் எதிர்த்து கேட்கும் போது ஒரு சகோதரி, எனக்கு பின்னாடி என் ஜாதி இருக்கு, எனக்கு பின்னாடி என் மதம் இருக்கு, எனக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்குன்னு பேசல, இது என் ரைட்ஸ்ன்னு பேசினாங்க. அந்த சமூக மாற்றத்தை இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் விதைத்தது. திராவிடத்தால் விளைந்த சமூக மாற்றம் நாலு வார்த்தைகளா இருக்கு. நாலு வார்த்தைய நான் ரெண்டு ரெண்டு சேர்க்கணும்னு விரும்புறேன். திராவிடத்தால் சமூகம் விளைந்த மாற்றம்.
இந்த திராவிட சமூகத்தில் விளைந்திருக்கக்கூடிய மாற்றம், இதை இப்படி நான் உள்வாங்கிட்டு பேசணும்னு நினைக்கிறேன். உலகத்தில் வெவ்வேறு பிரச்சனைகள் வெவ்வேறு வடிவங்களில் கண்ணு முன்னாடி நம்மளுக்கு இருந்திருக்கு. வெள்ளை நிறவெறி, கருப்பினத்து மக்களுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய அடக்குமுறை நம்மளுக்கு தெரியும். போர்ஸ்வாக்கள், உழைக்கும் வர்க்கங்கள், முதலாளிகள், எத்தனையோ பிரச்சனைகள் இந்த சமூகத்துல இருந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனை எல்லாமே எல்லா நாடுகளிலும் இருக்கு. ஆனா இதுதான்டா பிரச்சனைங்கிறது கண்ணுக்கு முன்னாடி எவிடன்ஸா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சமூகத்துல நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற பிரச்சனை என்னங்கிறது சாலிடா ஒரு மெட்டீரியலா நம்ம கண்ணு முன்னாடி இல்லவே இல்லை. ஒரு வெள்ளை நிறவெறியரை பார்த்த உடனே ஓகே இவர் வெள்ளையா இருக்கிறாரு, மயில் என்ன மருந்து சாப்பிடுற மயில் அப்படின்னு அவர் தினுசா பேசினார்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே வெள்ளை நம்மளை ஏதோ டாமினேட் பண்றதுக்காக இந்த விஷயத்த பேச ஆரம்பிக்கிறாப்ல அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ணிடலாம், புரிஞ்சுக்கலாம். தள்ளி நில்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம என்ன பிரச்சனைன்றதை பேச முடியும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் இந்த பிரச்சனையை இப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம். மாறா இங்க இருக்கக்கூடிய சமூக பிரச்சனையில் சாதி என்கிற ஒரு பெரிய மனநோய் உள்ளது. அது என்ன பண்ணுதுன்னா பக்கத்திலேயே உட்கார வச்சிருக்கு. என் கூடவே பிறந்திருக்கிற அண்ணன், என் கூடவே இருக்கக்கூடிய சகோதரி, என்னை பெற்றெடுத்த அம்மா, என்னை பெற்றெடுத்த அப்பா, எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல சாதிய மனநிலையோடு இருக்கிறாங்க. அவங்க முதலாளிகள் போல வேற ஒரு இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, சரி ரைட்டு நான் அங்க தள்ளி நிக்கிறாப்புல அவரை டீல் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியும். மாறா இங்க இருக்கக்கூடிய சமூகத்துல என் பக்கத்திலேயே இருக்கிறாங்க, என் வீட்டிலேயே இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறப்ப இவங்களை தட்டி கழிக்கவும் முடியல. என்னைய வெளியே அனுப்புற இடத்துலதான் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை நான் தான் மனநலம் பாதிக்கப்பட்டவன். ஆனா உண்மை என்னன்னா, சாதி என்பது ஒரு மனநோயின்னு அம்பேத்கர் சொன்னதற்கு பிறகு இதெல்லாம் உள்வாங்கி பார்த்தா அவங்க எல்லாரும் அவர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறோம்ன்றதும் தெரியாம, நாம படுத்துவது ஒரு அடிமைத்தனத்தை தான் நாம பெருமையா பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிற எண்ணமும் இல்லாம லிட்டரலா மனநலம் பாதிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இவங்களை ஐடென்டிஃபை பண்ணி ஐசோலேட் பண்ணி தனியா ஒண்ணு உருவாக்கவே முடியாது. உலகத்தில் ஆகப்பெரும் தத்துவங்களை சொல்லுங்கள், உலகத்தின் ஆகப்பெரிய தலைவர்களை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்ட உடனே அரிஸ்டாட்டில் இல்லையா, கார்ல் மார்க்ஸ் இல்லையா, ஏங்கல்ஸ் இல்லையா, லெனின் இல்லையா, ஸ்டாலின் இல்லையா, இடதுசாரி கருத்தியல் பேசிய எத்தனையோ புரட்சியாளர்கள் இல்லையா? எல்லோரும் புரட்சியாளர்கள், எல்லோரும் பேசினார்கள். எதற்காக பேசினார்கள்? அவங்க எல்லாரும் பேசிய விதம் எப்படி இருந்தது? சர்ஜரி பண்ற டாக்டருக்கும் மனநல ஆலோசனை வழங்கக்கூடிய டாக்டருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம பேச ஆரம்பிக்கணும். தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் மனநல மருத்துவத்திற்கு வைத்தியம் பார்த்தார்கள். இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் சர்ஜரி பண்ணி சரியாகிற நோய் கிடையாது. கைகால முறியடிச்சுக்கிட்டு வெள்ளை நிறவெறி, ஆஹ் கருப்பினத்தவர்களை ஒடுக்குறான், பார்த்தாலே தெரியுது, டக்குன்னு அவனை புடி, வாயில பஞ்ச வை, கால் உடைஞ்சிருக்கு, பிளேட்டை போடு, ஊசியை போடு, ஸ்டெராய்டை போடு, வலி போய் தான் கொஞ்ச நேரம் கத்துவான், சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவதற்குண்டான சூழலே இங்க நடக்கல. மாறா இங்க இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனையை, இங்க இருக்கக்கூடிய யதார்த்தமான பிரச்சனையை, சமூக சிக்கலை உணர்ந்து கொண்டதால் என்னுடைய பிரச்சனையிலிருந்து பார்க்கும்போது எந்த விதத்திலும் சளைத்த தலைவர்களாக இவர்கள் உலக அரங்கில் இல்லை. இன்னொரு உதாரணமும் சொல்றேன். நிறப்பிரச்சனை மீதி இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய சமூக பிரச்சனையினுடைய அரசியல் தீர்வுகளை எடுத்துக்கிட்டு வந்து இங்கே அப்ளை பண்ணா ஜெயிக்க முடியாது. இந்த மண்ணுக்கேற்ற ஒரு தத்துவம் வேணும்னு அங்க நம்ம பேச வேண்டிய இடத்தை நோக்கி நகர்வோம். மாறா இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல், இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சமூக மாற்றம், இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் தன்மை, இவை அனைத்தையும் நீங்கள் உலகத்தின் எந்த பிரச்சனைக்கும் கொண்டு போய் தீர்வா வைக்க முடியும். ஏன்னா அப்படி ஒரு பெரிய பிரச்சனையை டீல் பண்ணியிருக்கிறோம் நம்ம. ஏன்னா இங்கதான் மனநலம் பாதிக்கப்பட்ட பேஷண்ட் இருந்திருக்கிறான். அந்த பேஷண்ட்டுக்கு வைத்தியம் பார்க்கிற டாக்டருக்கு தான் தெரியும் எப்படி இந்த பக்கம் ஊசி போட தேவையில்லை, இதுகிட்ட கன்வின்ஸ் பண்ணி பேச வேண்டியது இருக்கு, இவங்களை கொண்டு போய் இந்த இடத்துல உட்கார வச்சு பேச வேண்டியது இருக்கு. உரையாடுவதன் மூலமாக, அவர்களை அரசியல் படுத்துவதன் மூலமாக மட்டுமே தான் இந்த சமூக மாற்றத்தை நிகழ்த்த முடியும். முதலாளி நம்மளை ஒடுக்குறாருன்றத வெளிப்படையா ஒரு தொழிலாளிகிட்ட கண்ணு முன்னாடி சொல்லிட முடியும். இலங்கையில இப்ப நடந்துச்சு, அதிகார வர்க்கம் தங்களை எதிர்த்து இவ்வளவு பெரிய மோசமான அடக்குமுறையை செலுத்துகிறதுன்னு மக்கள் எல்லாரும் திரண்டு போயிட்டாங்க. மாறா இங்க இருக்கக்கூடிய சமூகத்துக்கு அதை செய்ய முடிஞ்சுச்சா? காலையில பெரியார் போய் நின்று பேசிட்டு வருவாரு, அண்ணா ஒரு பக்கம் மேடை போட்டு பேசிட்டு வருவாரு, பேசிட்டு புரட்சி தழல் பொங்க போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரும்பின உடனே ஒரு காப்பி வர்ற செகண்ட்ல ஆள் இருக்க மாட்டாங்க. பண்ணையாரு கோயில்ல லைட்டு கட்ட கூப்பிட்டாரு, அதனால கிளம்பிட்டாங்க. அப்பத்தான் அந்த கங்க பத்த வச்சிருப்போம், அதுக்குள்ள தண்ணியை ஊத்தி எரிக்கிற மாதிரி ஒரு சமூகமே அதற்கு தயாரா இல்ல. ஏன்னா அவங்க அடிமைப்பட்டிருக்கிறாங்கன்றத புரிதலுக்கு உட்படுத்தி அவர்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சையை நடத்துவதற்கு உண்டான சூழல் இங்கு உடனடியா சட்டுன்னு நடக்கவே இல்லை. ஆனா அதை ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட தலைவர்கள் திராவிட இயக்கத்தில் இருந்த தலைவர்கள். இந்த திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல்ன்றது போல நோயை கண்டுபிடிச்சாச்சு, நோய்க்கான பிரச்சனை என்னன்றதை கண்டுபிடிச்சாச்சு, தீர்வை நோக்கி நகரணும்ன்றதை எடுத்துட்டு வர்றாங்க. மாற்றங்கள்ல இருந்து பேசணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ரொம்ப முன்னாடி பார்ப்பனிய ஆதிக்கத்தின் கீழ் இந்த சமூகம் எப்படி இருந்தது, நீதி கட்சி வந்ததற்கு பிறகு நாம எவ்வளவு பெரிய மாற்றத்தை அடைந்தோம், இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்த நாம எவ்வளவு பெரிய மாற்றத்தை கையெழுத்து போட்டோம், திட்டங்கள் கொடுத்தோம், எல்லாம் பேசலாம். பேசுவதற்கு இன்னும் நிறைய தோழர்கள் அது கருத்துக்கள் குறித்து பேசுவார்கள். நான் இன்னும் ஒருபடி கீழே நின்று உங்க எல்லோரோடும் உரையாட விரும்புகிறேன். நான் அந்த காலத்திற்கெல்லாம் போகவில்லை, சமகாலத்திலிருந்து சில உதாரணங்களை சொல்ல விரும்புகிறேன். மத்திய பிரதேசத்துல பதினேழு வயசு பையன் பீஃப் வச்சிருந்தான். அவன் பீஃபே வச்சில்ல, ஆனா அவன் பீஃப் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவர் வீடு புகுந்து தாக்கப்பட்டு அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. மாடை வண்டியில ஏத்திட்டு போனாங்க. இது அறுப்புக்காக போற மாடுன்னு சொல்லி அப்பாவையும் பையனையும் கட்டி வச்சு அடிச்சாங்க. இதே இந்தியாவுல தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் ஒரு சகோதரியை நீ எப்படி இந்த தெருவுல பீஃப் கடை போடலாம்னு சொன்ன போது அந்த சகோதரி மேடையேறி சொன்னார், பத்திரிகையாளர்கள் மத்தியில் நின்று சொன்னார், இது என் நாடு, நான் அப்படித்தான் பீஃப் கடை போடுவேன், இது என்னுடைய உணவு, என்னுடைய உரிமை, தடுத்து பாருன்னு சொன்னாங்க. யார ரோட்ல போற சாமானியனை பார்த்து சொல்லல, இந்தியாவையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன், ஐம்பத்தி ஆறு இன்ச்சு எனக்கு இருக்கிறதுன்னு சொல்லி வெட்டு புகழாரங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமரின் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் எதிர்த்து கேட்கும் போது ஒரு சகோதரி, எனக்கு பின்னாடி என் ஜாதி இருக்கு, எனக்கு பின்னாடி என் மதம் இருக்கு, எனக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்குன்னு பேசல, இது என் ரைட்ஸ்ன்னு பேசினாங்க. அந்த சமூக மாற்றத்தை இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் விதைத்தது. ரொம்ப முன்னாடி போல நேத்து மாலை முரசு டிவி டிபேட் ஒரு சங்கி பேசுறாரு. இந்தியா சுதந்திரம் வாங்கினாங்க, வாங்கினதுக்கு பிறகு இந்துக்கள்லாம் இங்க இருந்தோம், இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து தங்களுக்கு ஒரு தனி நாடு வேணும்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு பிறகு சரி ரைட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு சிலர் வந்து இல்ல இல்ல நாங்க போக விரும்பல, நாங்க இங்கேயே இருந்துக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி போனா போகுதுன்னு அவங்க எல்லாம் இருக்க விட்டோம். அத்தனை ஒரு டிவி ஷோல உட்கார்ந்து பேசுறாரு நண்பர்களே. அந்த பேச்சு அவர் பேசி முடித்து அந்த சத்தம் பக்கத்தில் இருந்தவர்களுடைய காதுகளுக்குள் விழுந்து முடிப்பதற்குள் அங்கிருந்து எதிர்ப்பு குரல் கிளம்பியது. இந்திரகுமார் என்கிற ஒரு ஊடகவியலாளர் மூலமாக கிளம்பியது. பேசியதற்கு அப்துல்லா தேவைப்படவில்லை நண்பர்களே, பேசியதற்கு ஒரு இம்ரான் தேவைப்படவில்லை. அந்த எதிர்வினையை ஆற்றுவதற்கு இங்கு இந்திரகுமார் போதும். அப்படிப்பட்ட சமூகமாக மாற்றி இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்த ஊடகவியலாளர் சொல்றாரு, அடுத்த ரவுண்டு உங்களுக்கு கொடுக்க முடியாது தலைவா, பேசாம பேச்ச நிறுத்திக்கிங்க, அதுதான் உங்களுக்கு மரியாதை. அப்படிப்பட்ட சமூக மாற்றத்தை இங்க நிகழ்த்தி காட்டி இருக்கிறோம். ரொம்ப சிம்பிள். இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. இதே இந்தியாவுல குஜராத்ல நீதிமன்றத்துல சொல்றாங்க, பதினேழு வயது சிறுமி பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு வயிற்றில் கருவோடு நிற்கிறார். அந்த குழந்தைக்கு நீதி வேண்டும் என்று அனைவரும் போராட வேண்டும் என்கிற எண்ணம் நம்மிடையே இருந்தது. ஆனால் நீதிமன்றம் சொல்லுகிறது, நம்ம அப்பா அம்மா எல்லாம் பதினஞ்சு வயசுல வெளில பெத்துக்கலையா, நாம பெத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, அவனையே கட்டிக்கிட்டு நீ பெத்துக்க வேண்டியதுதானேன்னு நீதிமன்றம் சொல்லுகிறது. நண்பர்களை அடித்து சொல்லுகிறேன், இங்கிருக்கும் ஏதாவது ஒரு நீதிமன்றம், இந்த நீதிமன்றத்தின் முகமாக இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் இந்த சமூகத்தில் அப்படி ஒரு கருத்தை பேசிவிட்டு இந்த மக்களுடைய விமர்சன கணைகளில் இருந்து தப்பித்து விடுவார்.
சொல்லி பார்க்கட்டுமே. நம்ம அப்பாவே வீட்டுல பதினஞ்சு வயசுல நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அண்ணன் யாரும் சொல்லுவான், ஏன் என் தங்கச்சி படிக்க கூடாதா? அந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ என்ன நிப்பாட்டு, நான் பாத்துக்கிறேன், அந்த பிள்ளைய நான் படிக்க வைக்கிறேன், அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றதை நான் தீர்மானிக்கிறேன்னு ஒரு பெரிய சமூக மாற்றத்தை, அந்த மனநிலையை நம்மிடையே ஊட்டி இருக்கக்கூடியது இந்த திராவிட இயக்கங்கள். இன்னும் ஆயிரம் உதாரணங்களை என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். குஜராத்ல கலவரம், இஸ்லாமிய பெண் மீது மிகப்பெரிய அடக்குமுறையை செலுத்தியது ஒரு கும்பல். பச்சிலம் குழந்தையை கருவில் அறுத்து கொன்றது, அடித்துக் கொன்றார்கள். நீதிமன்றம் ஏற்கனவே தண்டனை வழங்கியது. அதற்கு பிறகு நன்னடத்தையின் அடிப்படையில் அவர்களை வெளியிட்டதாக சொன்னார்கள். சொல்லதற்கு பிறகு அவர்கள் ஒரு காரணத்தையும் மேற்கொண்டு சொன்னார்கள், அவர்கள் எல்லாம் இந்த சாதியினர், அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க. நண்பர்களே, இதே இந்தியாவில் தான் இந்த தமிழ்நாடும் இருக்கிறது, இதே இந்தியாவில தான் இந்த தமிழ்நாடும் இருக்கிறது. அவர்களும் ஒன்றாகத்தான் சுதந்திரம் வாங்கினார்கள், நாமும் அதே நாளில் தான் சுதந்திரம் வாங்கினோம். இதே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போக முடியுமா? மல்யுத்த வீராங்கனை கிட்டத்தட்ட ஆறு மாசமா இவர்தான் சார் அந்த சாருன்னு சொல்லி தங்களுடைய பதக்கங்களை வீசி எறிந்து தங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று மன்றாடி கதறி அழுதார்கள். தங்க மங்கைகள் என்று போற்றப்பட்ட பெண்கள் மொத்த பேரும் வந்து நின்று போராடி பார்த்தாங்க. டெல்லியில மிகப்பெரிய அளவிற்கு தங்களுடைய எல்லா பலங்களையும் முன்வச்சு போராடி பார்த்தாங்க, அழுது பார்த்தாங்க. ஒன்றிய அரசு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அவர்களுடைய கட்சியின் தலைவரை எந்த விதத்திலும் சீண்டாமல், அவர்கள் குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அவரை பொத்தி பொத்தி பாதுகாத்து அடுத்த எலெக்ஷன்ல அவர் வீட்டுல இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கு எம்பி சீட்டும் கொடுத்தது. அப்படியே கட் பண்ணுங்க. அதே தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவியின் மீது பாலியல் அத்துமீறல் நடந்தது என்று தெரிந்தவுடன் அவன் யாரா வேணாலும் இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், அடுத்த ஆறு மணி நேரத்துல அவர் தூக்கி ஜெயில போடு, குண்டாசுல போட்டு உள்ள தள்ளுன்னு சட்டமன்றத்தில் ஒரு மாநில மாநிலத்தின் முதலமைச்சர் சொல்லுகிறார். எங்களுடைய அனுதாபியாகவே இருந்தாலும் பரவாயில்லை, குண்டாசுல தூக்கி உள்ள போட்டேன், இதுதான் இந்த திராவிடத்தால் விளைந்த மாற்றம்னு ஒவ்வொருவருடைய மனநிலையிலிருந்து பேசுகிறார். இது எல்லாம் யதார்த்தமா நடக்கக்கூடிய உதாரணங்கள். இது ரொம்ப முன்னாடி போய் வேற எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து இங்க வச்சு நின்று பேசலாம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பல இன்னும் பல பிரச்சனைகள் பேசலாம். பழங்குடியின சிறுவர் சிறுநீர் கழித்து கோவிலுக்குள்ள உள்ள போயிட்டாருன்றதுக்காக அவர் மீது சிறுநீர் கழித்து வீடியோ எடுத்து, மத்திய பிரதேசம் நினைக்கிறேன், வீடியோ எடுத்து சமூக ஊடகங்கள்ல பரப்பி அவ்வளவு பெரிய அடக்குமுறையை செய்தார்கள். எதுக்கு? கோவிலுக்குள்ள அந்த சிறுவன் நுழைந்தான் என்பதற்காக. இங்கே நான் தாண்டா ஆத்தா வந்திருக்கேன், சாமி வந்திருக்கேன்டா, நீ எல்லாம் கோவிலுக்குள்ள போக கூடாதுடான்னு சாமியின் பெயரால் வேடம் கட்டி ஒரு பெண்மணி ஆடினாலும் கலெக்டர் பெண்மணி ஒருத்தங்க கைய புடிச்சுக்கிட்டு உள்ள கூட்டிட்டு போவேன், முடிஞ்சதை பாருன்னு சொல்லி அந்த கோவிலுக்குள் நுழைய முடியாமல் இருந்த சிறுமியை உள்ளே அழைத்து சென்றார்கள்.
அந்த சைக்காலஜிக்கலான மாற்றம், சமூக மாற்றம் இங்க நடந்திருக்கு. அதை இங்க செய்ய முடியும் அப்படிங்கிற யதார்த்தம் இருக்கு. பிற அரசியல் கட்சிகள்லாம் பின்னாடி நின்று வேலை பார்த்தாங்க. என்ன பேச முடிஞ்சிச்சு அவங்களால? ஐயா எல்லாத்தையும் கோர்ட்ல பாத்துக்கு வரணும்னு பேச முடிஞ்சிச்சு. இது நம்மளுக்கு பாத்தியப்பட்ட இடம், நம்ம கோர்ட்ல பாத்துக்குவோம் தானே பேச முடிஞ்சுச்சு. வெளிப்படையா வந்து நாங்க இது அதுன்னு பேச முடிஞ்சுச்சா? இன்னும் வெளிப்படையாக சொல்லுகிறேன், மோடி அவர்கள் செய்த சம்பவங்களிலிருந்தே சொல்லுகிறேன். நார்த் இந்தியால போய் பிரச்சாரம் பண்றாரு. உங்ககிட்ட ஆறு நாலு மாடு இருந்துச்சுன்னா, ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா அதுல வந்து ஒரு மாடை வந்து காங்கிரஸ்காரங்க எடுத்துக்குவாங்க, முஸ்லீம்ஸ் எடுத்துக்குவாங்க. அதை காங்கிரஸ் வந்து பறிச்சு அவங்கள்ட்ட கொடுத்து அந்த இடத்துல அவர் தோத்து போயிட்டாரு, அது வேற. ஆனா அவர் அங்க போய் அதை பிரச்சாரமா பண்ண முடியுது. தைரியமான ஆளு, ஐம்பத்தாறு இன்ச்சு ஐயா. இதே தமிழ்நாட்டுக்குள்ள, இதே இந்தியாவில தானே இருக்கிறோம், இங்க வந்து இதை அவரால் சிரிக்காம பேசிட்டு போக முடியுமா? இல்ல அவர் பேசிட்டு போனதுக்கு பிறகு நாமெல்லாம் சிரிக்காம தான் இருப்போமா? இன்னும் பெரிய உதாரணத்தை சொல்லுகிறேன். வானதி சீனிவாசன் அம்மையார் அவர்கள் எம்எல்ஏ, விஸ்வகர்மா திட்டம், எல்லா சாதிகளுக்குமான பிரதிநிதித்துவத்தை நாங்க கொடுக்கிறோம், நீங்க எல்லாம் குலத்துல கொண்டு வந்துடலாம், அது இதுன்னு பேசுற ஒரு பெரிய மகா ஸ்கீம் அது. அந்த அப்பேற்பட்ட ஸ்கீமு நீங்க தைரியமான ஆளாச்சே, வெளியில வந்து சொல்லுங்களேன், உங்களை தான் ஓட்டு போட்டு தானே எம்எல்ஏ வாங்கியிருக்காங்க. உங்க தொகுதியிலேயே ஒரு மேடையை போட்டு விஸ்வகர்மா திட்டத்தில் இருக்கக்கூடிய அருமை பெருமைகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா, நான் சொல்லி காட்டவா, பேசி பாருங்களேன், முடியல. அதனாலதான் பத்துக்கு பத்து ரூம்ல வானதி சீனிவாசன் கதவை பூரா அடைச்சிட்டு நம்மளுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் பாதிக்கப்படுது, நம்ம எல்லாரும் நம்ம குலத்தை வளர்க்க வேணாமா, பெருமையை வளர்க்க வேணாமான்னு மாறு வேஷம் போட்டுக்கிட்டு பேச வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட சம்பவம். இதெல்லாம் பேசினதுக்கு பிறகு பலருக்கும் கேள்விகள் வரலாம், என்ன இது இப்படிலாம் பேசுறீங்க, வேங்கைவயல்ல பிரச்சனை நடக்கலையா? வேங்கைவயல் பிரச்சனை குறித்து எல்லோருக்கும் வருத்தம் இருக்கிறது. நான் வெளிப்படையாக ஒரு கேள்வியை கேட்கிறேன், இது குறித்து பேச வேண்டும் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் எல்லோருக்கும் ஒரு கேள்வியை கேட்கிறேன். பிஜேபி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் தலித்துகளுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய அவலங்கள் ஒரு நாளை சொல்லுங்களேன்னு கேளுங்க. இங்க வேங்க வேலை ஈஸியா சொல்றோம்ல, இப்படி ஒரு பிரச்சனை இப்படி ஒரு பிரச்சனை, அப்படி ஒரு நாலு பிரச்சனையை சொல்லுங்கன்னு கேள்வியா மட்டும் கேளுங்க. ஒரு கலவரம் பிஜேபி சமீபத்தில் நிகழ்த்திய ஒரு நாலு கலவரம் சொல்லுங்கன்னு கேளுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா அது எல்லாம் திசை மாற்றப்பட வேண்டும் என்று திட்டமிட்டு வேலை செய்கிறார்கள். இங்கே வேங்க வயல் என்பது ஒரு பெரிய பிரச்சனை, அது பெரிய சமூக குற்றமாக நிகழ்ந்திருக்கிறது, அது பெரிய சாதிய ஒடுக்குமுறை. இது குறித்து மீண்டும் மீண்டும் நாம் பேச வேண்டும். இந்த நிகழ்ச்சி நடக்கவே கூடாது, இனிமே இது மாபெரும் சமூக மாற்றமாக மாற்றப்பட வேண்டும். டெய்லி அதை டிபேட்ல வைக்கிறோம், டெய்லி அதை விமர்சிக்கிறோம், டெய்லி அது குறித்து கேள்வி எழுப்புறோம். இதே கூட்டம் தான் சவுக்கால் அடித்து சாணிப்பால் ஊற்றி தோல்ல துண்டு போட்டோங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு கொக்கரிச்சுக்கிட்டு அப்படிதான் அடிப்பேன்னு சொல்லுச்சு. நீ தைரியமான ஆளு, வந்து வெளியில சொல்லு, நான் தான் இதை செஞ்சேன்னு. சொல்ல முடியல, சொல்ல முடியாத குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாகிறல்ல. நீ சார்ந்து இருக்கக்கூடிய சமூகமே, உன் வீட்டில் இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சியே, அல்லது செஞ்சவங்க ஒரு லேடியா இருந்தா உன் வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பியே, யார் ஒருவரும் இப்படி நடக்கக்கூடிய அவலத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அது மாபெரும் சமூக மாற்றம் இல்லையா? இந்த மாற்றங்கள் எல்லாவற்றையும் இந்த சமூகத்தின் ஊடாகவே நிகழ்த்தி காட்டி இருக்கக்கூடிய பெரும் பங்கு நம்மளுக்கு இருக்கு. ஐயா நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றது வேறங்க.
என் முன்னாடி இன்னொருத்தன் கையை கட்டிக்கிட்டு நிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய எண்ணம் உருவாகணும்ல, அந்த எண்ணத்தை கலைஞர் உருவாக்குகிறார். நான் இன்னும் வெளிப்படையாக சொல்லுகிறேன், இறுதியாக ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இவ்வளவும் இந்த இந்த சமூகத்தில் நடந்திருக்கக்கூடிய, இந்த தமிழ் சமூகத்தில், இந்த திராவிட சமூகத்தில் நடந்திருக்கக்கூடிய மாற்றங்கள், இந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் இல்ல இல்ல செல்லாது செல்லாது, கோட்டை பூரா அழி, மறுபடியும் எனக்கு சொல்லு அப்படின்னு நீங்க யாராவது பேசணும்னு விரும்புறீங்கன்னா நீங்க யாரும் டைம் டிராவல் பண்ணி போக வேண்டாம் நண்பர்களே. உங்கள் எல்லோருக்கும் up and down train travel பண்ணுவதற்கு ஒரு டிக்கெட் எடுத்து தருகிறேன். அயோத்திக்கு சென்று வாருங்கள். நீங்கள் ரிசர்வ் செய்திருக்கக்கூடிய சீட்டில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு போய் மட்டும் வாருங்கள். ஆய்வு கட்டுரை எல்லாம் எனக்கு வேண்டாம், அதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். நான் இதை சொல்றதுனால ஏதோ கலாய்க்கிறதுக்கு அந்த ஊர் மக்களை முட்டாளாக்குறாங்க அப்படின்ற எண்ணத்திலிருந்து சொல்லவில்லை. இங்கு ஏற்படுத்த வேண்டிய சமூக மாற்றத்தை நிகழ்த்துவதற்கான தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் கலைஞரும் இருந்தது போல அவர்களுக்கு ஒரு வலிமையான தலைவர்கள் இல்லை. அந்த சமூக மாற்றத்தை நிகழ்த்துவதற்குண்டான சூழலை அவர்கள் வாய்க்கப்படவில்லை. இங்கு வாய்க்கப்பட்டோம், அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சமூக மாற்றத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து போவதற்காக இந்த திராவிட மாடல் நிற்கிறது. இந்த சமூக மாற்றத்தோடு பயணிப்போம். அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் எடுத்துச் செல்வோம். நன்றி நண்பர்களே.